ஏய் கரெக்டாக டைம் வருதாங்க. ஆ அது கல்யாணம் டைம் டேபிள் தான்.
இதுதான் போய் இது போய் ஆரம்பி போதான் போய் அம்மா தான் ஆனேன் பசங்க சொல்லிட்டான் டோக்கு தான் சொன்னான் அவனே இது பண்ணுவா அப்படின்னு ஆரம்பிச்சு இன்னும் போய் ஆரம்பிச்சு அதான் டைம் பாஸ் பண்ண நாலு மாதம் இது நல்லா கோகுல் தம்பி. மா உள்ள என்னாச்சு பாரு.
எனக்கு டைமிங் தெரியும் ஹரி. இப்போ வந்திருக்காது.
நான் பாதி சாப்பிடணும்.
பழனி வேணும்.
வாங்க, யாரும் வந்திருக்கீங்க? லைவ்ல பேசலாம். ஹரி லைவ் போட்டிருக்காங்க. சைலண்ட் வாட்ச் ரெண்டு பேர்.
லைக் போட்டிருக்கீங்க, வாங்க வாங்க.
ஆ.
காஞ்சி அம்முக்குட்டி அஃபிஷியல் வாங்க வாங்க. ரஞ்சித் அண்ணா வாங்க, வணக்கம்.
No spanner.
நான் தான் கொடுத்துருக்கேன். வாங்க அண்ணா, காலை வணக்கம். ராஜு நான் நம்ம அண்ணா வந்திருக்காரு, பெரிய அண்ணா வந்திருக்காரு, சின்ன அண்ணா வந்திருக்காரு. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நமஸ்காரம். சாப்பிட்டாச்சா? காலை வணக்கம் ரஞ்சித் அண்ணா, காலை வணக்கம். ராஜுலு நாயுடு அண்ணா காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? ரஞ்சித் அண்ணா கூட வந்திருந்தா செம்மையாக இருந்திருக்கும். கோயம்புத்தூர்லாம் போயிட்டு வந்தோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். லைக் போட்டேன் சகோதரி. அப்படிங்களா? ம், நான் சாப்பிட்டேன் பழைய சோறு. அச்சோ, ஆ உடம்பு நல்லது தான் பழைய சாதம். இது எங்கே போனாலும் நாங்கள் ட்ராவல் பண்ணதுல கூட பழையதுக்கு ஏங்கிட்டு இருந்தேன் நான் கோயம்புத்தூரில். ராஜுலு அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க ரஞ்சித் அண்ணா வாங்க. ஏன் ரஞ்சித் அண்ணா நீங்கள் கோயம்புத்தூருக்கு வரல? காலை வணக்கம். காஞ்சி அம்முக்குட்டி ஆஃபீஸில் என் பையன், அது என் மகன் வந்திருக்கான். ரஞ்சித் அண்ணா ஏன் நீங்கள் வரல? எல்லாரையும் நாங்கள் மீட் பண்ணோம், ஜாலியாக இருந்தது கோயம்புத்தூரில், நல்லா என்ஜாய் பண்ணோம். பழைய சோறு சாப்பிட்டீங்களா அண்ணா? ரொம்ப ம ரொம்ப ஹெல்த்து உடம்புக்கு. இன்னும் போயிட்டு அந்த டயர்டே போகல எங்களுக்கு. எப்படி இருக்கீங்க ரஞ்சித் அண்ணா? நலமா? எங்க திருச்சி கமலா அம்மாவை காணோம். திருச்சி கமலா அம்மா எங்க இருந்தாலும் வர வேண்டும். உன் அன்பு சகோதரர்லாம் இருக்காங்க பாருங்க, பாசமலர் அண்ணன், பாசமலர் அண்ணா வாருங்கள். யாரும் கூப்பிடவில்லை சகோதரி. அப்படியா? தெரியாதா உங்களுக்கு? என்னண்ணா? ஐயோ, உங்க ஃபோன் நம்பரும் எனக்கு தெரியாது. தெரிஞ்சுதான் உங்களுக்கு சொல்லியிருப்பல்ல. வந்திருப்பீங்களா கூப்பிட்டா? சரி விடுங்க, வேலூர் இருக்கு, வாங்க போலாம்.
வேலூர்.
நம்ம அண்ணனும் வராரு, நீங்களும் வாங்க, மீட் பண்ணலாம்.
வேலூரில் ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் இருக்கு, வாங்க போகலாம். ரஞ்சித் அண்ணா கூடிய விரைவில் மீட் பண்ணலாம், வரீங்களா? வாருங்கள் வாருங்கள்.
குழந்தை மட்டும் வேணும், குழந்தை மட்டும்
தமிழன் சோசியல் மீடியா அஃபிஷியல் அவார்டு தான் எனக்கு கொடுத்தாங்க.
குழந்தை குழந்தை தரமான குழந்தைங்க.
ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது. நம்மளும் ஒரு டேலண்ட் அவார்டு வாங்குறோமேன்னு ஒரு உற்சாகம், ஒரு சந்தோஷம் ரொம்ப இருந்தது. ஹரி, நான் என்ன சொன்ன ஹரி, காப்பரேட் வந்துடும், இருபது பேர்கிட்ட இருக்காங்க, போயிடும் தெரியுமா நீ பண்ற வேலை. சி, என் பையன் தொல்லை தாங்க முடியல என்னால். வேலூர் வருகிறேன் சகோதரி. அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா, வாருங்கள் வாருங்கள். என்னுடைய கமெண்ட்ல நம்பர் போடுங்க, சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ நான் வாட்ஸ்அப்பில் வர முடியும். நான் கடையில் இருக்கிறேன். கடையை கடையை வியாபாரம் பாருங்கள் அண்ணா. ராஜுல் அண்ணா, ராஜுல் அண்ணா, எப்போ நீங்கள் லைவ் போடுறீங்க ராஜுல் அண்ணா சொல்லுங்க. அது புரியவில்லையே. வாழ்த்துக்கள் சகோதரி, ரொம்ப சந்தோஷம் அண்ணா, மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் சகோதரி, மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்லை, இந்த நம்ம வந்து ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டு இதில் வந்து நம்ம வந்து இந்த வெற்றி காண்றோம்னா அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபோட்டோவை நேராக வைங்க. அப்படியா? ஆ ஓகே, ஓகேவா? ம் ஓகே அண்ணா, ஃபோட்டோவை நேரே வைங்கள். ஓகே,
கிளியரா தெரியல,
கிளியரா தெரியலையா? இப்போ
இப்ப ஒழுங்கா தெரியல, கலங்கலா இருக்கு.
இல்லை இல்லை ஒன்றும் தெரியலையா? கிளீனாக தானே வச்சுருக்கேன். ஓ, ஏன் அது மாதிரி தெரியல? இப்போ ஓகேவா அண்ணா?
அசோக் தேவி வாருங்கள். தேவி வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாட்டா சிரிப்பா போகுது என்ன? ஆ போட்டோ தூரமா வைங்கள், போட்டோவை தூரமா வையுங்கள். ஆ அப்படியா? இல்லைங்க, கொஞ்சம் இரு, எப்படி தெரியல, வீடு இருட்டா இருக்கா நான் தெரியல. இப்பொழுது ஓகேவா?
ஒரு
ஹாய் அம்மு அக்கா, காலை வணக்கம். இருக்கீங்களா அம்மு அக்கா? சாப்பிட்டியா? என்ன சமையல் அக்கா? உங்க வீடியோ வேற லெவல் அக்கா. யாரு தெரியவில்லையே.
பிரியா.
பிரியா, பிரியா யாரு பிரியா? ஆஹா பிரியா யாரு பிரியா? ரொம்ப வணக்கம்மா, ரொம்ப தேங்க்யூம்மா. தேவி மகளே காலை வணக்கம். தேவி சகோதரி ஓகே பாய், எனக்கு வேலை இருக்கிறது, வேலைக்கு போகணும் அப்பா. நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லோரும் நலமா? நான் பாய் பாய், வேலைக்கு போக போகணும். ஓகேம்மா தேவி, நீங்கள் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அவளோட நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நான் கோயம்புத்தூரில். அவ்வளோ ஒரு உற்சாகம். ரெண்டு நாள் இருந்தாலும் எனக்கு அது ஒரு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. செம்ம டான்ஸு, செம மறக்க முடியாத நினைவுகள். அசோக் தேவி அவர்கள், திருமதி அசோக் தேவி அவர்கள், சிரிச்ச முகம், கவலை இருந்தால் கூட சிரிச்சிடுவா, எல்லாரும் சிரிக்க வைப்பா. அவ கூட ரெண்டு நாள் நான் ட்ராவல் பண்ணது அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு தருணங்கள், மிக்க மகிழ்ச்சி. திருமதி பிரபாவதி அவர்கள் கூட நான் ட்ராவல் பண்ணது மிக்க சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அப்புறம் கமலா டைலர் அவங்களும் அவங்க கூட நான் ட்ராவல் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. நல்லா தெரியுதாடா? ஏன் அந்த மாதிரி வருது?
கேமரா குவாலிட்டி இதுல போட்டா சூப்பரா வரும்.
ஓ அப்படியா? அதான் அண்ணா சரியா வைன்னு சொன்னார். பார்த்தேன் வீடியோ சகோதரி. அப்படிங்களாண்ணா? வாருங்கள் வாருங்கள். நீங்கள் எனக்கு நம்பர் அனுப்பிச்சாதான் நான் வந்து உங்களுக்கு வேலூர் அமுச்சு விட்றேன். வேலூரில் மீட் பண்ணலாம் வாங்க.
இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லு.
இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கீங்களா அண்ணா? ஐடி சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சுருந்தா சொல்லுங்கள். ரஞ்சித் அண்ணா சொல்லுங்கள். பிரியா யாருன்னு தெரியலையே. அக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க. பிரியா யாருன்னு எனக்கு அவ்வளோ தெரியல.
அம்மா, அவங்க ஹோட்டல்ல ஹோட்டல்ல
ம் ஓ பிரியா, அவங்க பிரியாவா?
அவங்க தான் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாங்க.
ஆஹா ஆஹா யா தெரியல. இல்லை சகோதரி, இல்லையா? இல்ல அவர்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாரு அவரு.
இல்லை சகோதரி.
ம் சரி ஓகேடா, நீங்கள் இதுலேயே மெசேஜில் அனுப்புங்க எனக்கு, ஓகேவா? உங்கள் நம்பர் எனக்கு ஆல்ரெடி தெரியாது. இல்லை உங்கள் நம்பர் யார்கிட்ட இருக்கா சொல்லுங்கள். ராஜசேகர் அண்ணா எங்க ஆளே காணோம். ராஜசேகர் அண்ணா நீங்கள் அதில் அனுப்புங்க நம்பரு, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், ஓகேவா? தேவி வந்தாங்க, ஒர்க் இருக்கு, சென்று விட்டார்கள். ரொம்ப ஜாலியாக இருந்தது. நாங்கள் ஈசாக்கெல்லாம் போனோம். அங்கே போய் ஆனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இல்லை, அதான் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. மொத்த சவுண்டு. திருச்சி கமலாம்மா எங்கே காணோம்? திருச்சி கமலாம்மா எங்கே இருந்தாலும் வர வேண்டும். எங்கே இருக்கீங்க? சைலண்ட் வாட்சில் பதினோரு பேர் இருக்கீங்க. லைக் யாரும் போடல, வந்தவங்க லைக்கும் போடலை. கமெண்ட்ல வாங்க. நான் இன்னும் சாப்பிடவில்லை, இதுமாரி தான் பூரி சாப்பிட வேண்டும். பூரி செஞ்சு சாப்பிட போகிறோம். அடியா உள்ள வாங்க, தண்ணி இருக்கா பாரு. நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பஸ்ஸு ட்ராவல், ட்ரெயின் ட்ராவல், நல்லா ஒரு மூணு நாள் என்ஜாய் என்ஜாய் பண்ணி நல்லா ஊரை சுற்றி செம்மையாக இருந்தது.
சிம்ல வை.
மழை பெய்யுமா? மழை மழை.
ஆமா, காஞ்சிபுரத்துல செம மழைங்க. கிளைமேட்டே நல்லா இருக்கு.
ஐயா அப்படியே தள்ளுப்பா.
கடையில் இருப்பதால் அதிகம் பேச முடியாது. சரி ஓகேண்ணா, அது என்ன, அதுக்கு என்ன பண்றது? ஒர்க்கை தான் பார்க்கணும். ஒர்க் பார்க்கணும்ல. எங்க அண்ணன் கூட ஒரு டான்ஸ் போட்டோம் பாருங்க, குத்தாட்டம் செமையா இருந்தது. எங்க அண்ணன் ராஜலு அண்ணன் வந்து நல்லா டான்ஸ்லாம் பயங்கரமா போடுவாரு. ஆமா. சகோதரி உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்றேன் சகோதரி. அப்படிங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னா? நான் இது மாதிரி தான் பூரி சாப்பிடலான்னு இருக்கேன் அண்ணா. பூரி உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்கு. பூரி செஞ்சு சாப்பிட போறேன். அதுதான் பூரி மேலே அப்படியே எனக்கு பா போயிடுச்சு எண்ணம். இனிமேட்டு தான் சாப்பிட போறேன். அதுக்குள்ளே சரி ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆ ராஜு நாயுடு அப்பா வந்து டான்ஸ் ஆடினார் பாருங்க, சும்மா அரங்கமே பிச்சிட்டு போயிடுச்சு. அந்த அளவுக்கு ஆடினாரு. கூட பாசமலர் தங்கச்சி வேற. அப்புறம் கோமலா டைலர் கோமலா ஆண்டி கூட ஆடினாங்க.
ஆ என்னது?
அவங்க அவங்களும் சேர்ந்தா நாங்கள் அந்த டான்ஸ் ஆடணுமே அங்கே.
ஆஹா.
அவங்க இல்லையா? ஆ இவ ம், ராஜேஸ்வரின்னு நினைக்கிறேன் நான். ராஜேஸ்வரி, நானு, கமலம்மா.
ஆமா.
ஆ ஆமாம் ஆமாம், மூணு பேர் தான் டான்ஸ் பண்ணோம்.
ஆ, மூணு பேரும் டான்ஸ் ஆடி.
செமையாக இருந்தது, மறக்கவே முடியாது அந்த டைம். யார் விருந்தாளி வர போகிறாங்க தெரியல, காக்கா வர கத்துது. செம ஜாலி ரஞ்சித் தம்பி. ஆமாம் ரஞ்சித் அண்ணா, அது வந்து எல்லாரும் ஒன்றா நாங்கள் மீட் பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த யூடியூப்ல இருக்கிறவங்க மொத்தம் எல்லாரையும் நம்ம சந்திக்கிறது வந்து பெரிய விஷயம். செம ஜாலி. கோவை மீரா அம்மா வந்து சந்திச்சு பேசுனதுல எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு தருணம். அதுவும் நல்லா இருந்தது. கூட ரஞ்சித் அண்ணா இருந்தாலும் சூப்பராக இருந்திருக்கும். ஆமா, விருந்தாளி வருவாங்க, நீங்க வேற. விருந்தாளி வந்தாலும் சமையல் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு. அழகா ஹோட்டல்ல கூட்டு போய் சாப்பிட்டு. யார் வருவாங்கன்னு தெரியல. ரஞ்சித் அண்ணா வாழ்த்துக்கள் அப்பா அப்படின்னு சொல்றாரு ரஞ்சித் அண்ணா.
செங்கல்பட்டு தானே ரஞ்சித் அண்ணா நீங்கள்? செங்கல்பட்டு தானே? அந்த விருந்தாளி நானா கூட இருக்கலாம். அப்படியா? ஓ சோனிங்கர். ஆமா ஆமா, வாங்க வாங்க. சோனிங்கரா ரஞ்சித் அண்ணா?
சோழிங்கர் இங்கேயா?
ஆமா, எங்க இருக்குன்னு தெரியல. சோனிங்கர்னா இங்கேயா?
சோழிங்கர் ஏதோ ப- பணம் பார்த்து
பணப்பாக்க சைடா? பணப்பாக்க சைடா ஹரி?
அதான் நினைக்கிறேன். சோழிங்கர் இங்கதான் இல்லை,
ஓ
தாமரை தாண்டி.
ஓ தாமல் தாண்டியா? என் பையனுக்கு எல்லாம் தெரியுது, எனக்கு தான் எங்க தெரியல.
வந்து
சரி, என் நம்பர் நீங்கள் எப்படி கான்டெக்ட் பண்ணுவீங்க? ம், கரெக்டாக சொல்கிறாரு. நீங்கள் மெசேஜ்லேயே வந்து உங்கள் நம்பர் கொடுங்க, நான் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வரேன். ஓகேவா? ரெண்டு பேர் இருக்கீங்க. ஓகே, நான் போய் சாப்பிட்டு ரஞ்சித் அண்ணா நான் போய் சாப்பிட்டு அது ஒரு மணிக்கா லைவ் போடுறேன். ஓகேவா? பசிதுன்ட்டான் என் பையன்.
எதுவுமே செய்ய மாட்டேன்.
ஓ ஆ ஊற்று கடாயில். ஆ பசங்க உஷாராயிட்டானுங்க. மாசாணி அம்மன் கோயில் தரிசனம் நல்லா கிடச்சிது, நல்லா போனோம்.
ஈஷா
ஈஷா தான் டைம் இல்லாமல் போய் ஃபாஸ்ட்டாக போய் ஃபாஸ்ட்டாக போய் ஓடியான்ட்டோம். சகோதரி அரைக்கு சா பேசுகிறேன். ஓகே அண்ணா, ஓகே ஓகே ஓகே, நானும் வச்சிடுறேன். சாப்பிட சாப்பிட போகிறேன். லைவ் கட் பண்ணுறேன், பசி எடுக்குது. ஓகேவா? பாய் பாய், சி யூ. அந்த சகோதரிகிட்ட கேளுங்க. எந்த சகோதரி கிட்ட கேட்கணும் புரியலையே,
அப்புறமா கூட ஏத்திக்கலாம், அப்படிதான் இருக்கும். அப்புறம் கூட ஏத்திக்கலாம்.
எல்லாமே அவனால சொல்லியும்.
புரியவில்லை. எந்த சகோதரி கிட்ட கேட்கணும் தெரியலையே. எந்த சகோதரி அதை சொல்லுங்க.
நெட் வந்து போகல, நெட் வந்து அதுதான்
எந்த சகோதரி?
மாசம் என்ன பண்ணுவாங்க?
ஆ,
மாசம் என்ன பண்ணுவாங்க?
முக்கியமானதெல்லாம் இருக்கும்ல.
நல்லா இருக்கும்.
என்ன இருக்கும்? புரியல. என்ன இருக்கும் சொல்லு. என்ன இருக்கும் சொல்லு.
அவங்க லாஸ்ட் நல்லா இருப்பான்.
ஆ, வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்கும், ஸ்டேட்டஸ் இருக்கும், எல்லாத்தையும் பார்க்கணும்.
நல்லா இருக்கும். ஸ்டேட்டஸ் வரும். யார் ஸ்டேட்டஸ் பார்த்தா ஸ்டேட்டஸ் பார்த்தா
ஆ, படம் பார்த்து என்ன பண்ணுவோம்?
நீ மெசேஜில் போடுங்க, எந்த சகோதரின்னு தெரியல, யார்கிட்ட கேட்க முடியாது.
ரெண்டு பேரும் பார்த்து ஒன்றும்
ரஞ்சித் அண்ணா,
என்ன பாக்குது?
ராஜு நாயுடப்பா,
ரொம்ப
என்ன அப்படியே?
அஞ்சு பேர் இருக்கீங்க.
ஆ,
காலையில ஃபோன் பண்ணுங்க.
ஒரு நாளும் ஏன்பா ஏன்பா
நான் சொல்லிட்டாங்க.
அம்மா கிட்ட
ஹரி பேச மொத்தம் இங்க கேட்டு கேக்குது, கேட்டு இருக்காங்க. ஊர் உலகம் எல்லாம் மொத்தம் போயிட்டு இருக்கு பேசுறது.
நீ சாப்பிடாத, அப்படியே பேசு.
ஓ அப்படியா? ஓகே அண்ணா. திருச்சி கமலா எங்க இருந்தாலும் வரும் அண்ணா, அந்த ஆளே காணும். அதெல்லாம் லைவ் போட்டு உக்காந்துருக்கான் தெரியல.
இல்ல, போடல போடல.
இன்னும் போடலையா? அது டயர்டாயிட்டு இருக்கோம். அது ரொம்ப டயர்டான பார்ட்டி திருச்சி கமலா அம்மா.
ஒரு தோசை.
ம் டான்ஸு டான்ஸுனா அவ்வளோ ஒரு டான்ஸு பெர்ஃபார்மன்ஸ்லாம் பயங்கரமாக போடணும்.
அது சாப்பிடு.
ஓகே அண்ணா, பாய், சி you. நான் போய் சாப்பிட்டு வருகிறேன். மிக்க மகிழ்ச்சி. லைவில் எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு kanchi ammu kutty. ஓகேவா? பாய் பாய், மீண்டும் சந்திப்போம் ஒரு மணி அளவில்.
ஏன் ஃபோன் பண்ற?
ஹரி எடுத்தவொடனே நான்.